ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குன்னு பார்க்கலாம். அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்கும்னு நம்ம பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறதும். அதனால வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம போயிருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு சந்தாரராக மாறாத புதிய அன்பர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 25ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசியிலேயே 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. செவ்வாய், சந்திரன், புதன், சூரியன் ஆகிய 4 கிரகங்கள் ராசியிலேயே இருக்கிறது. 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக செவ்வாய் சூரியன் சேர்க்கையை அதிகமான நன்மைகள் ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது காரணமாகவும் 5 குடையனும் 9 குடையனும் ராசியிலேயே அமர்ந்து குரு பார்வை பெறக்கூடிய இந்த யோகத்தையும் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப பெரிய நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்களுக்கு அந்த முன்னேற்றங்கள் சிறப்பாக பெறணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா அவசரப்படாம நிதானித்து பொறுமையாக உங்க காரியங்களை அணுகுவது உங்களுக்கு நல்ல அப்ரோச், அந்த அப்ரோச் வந்து உங்களுக்கு வேற லெவல் வெற்றிகளை பெற்று தருங்க. ஸோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, பொறுமையோடு செயல்படுங்க. உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக வியாபாரிகளுக்கு வியாபாரத்துல மிகச்சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு நிறைய முயற்சிகள் கண்டிப்பாக தேவை. அதன் மூலமாக நல்ல ஜெயமான வெற்றிகளை நீங்கள் தாராளமாக அள்ள முடியுங்க. வெற்றிக்கனியை பறித்து நீங்கள் சாப்பிட முடியும். இன்றைய தினம் அதற்கு உங்க காரியங்கள் நிறையவற்றை ட்ரை பண்ணுங்க. பிசினஸ் ரீதியாக புதிய முயற்சிகளை தாராளமாக நிறைய மேற்கொள்ளலாம். ஆனா பதட்டப்படாம அமைதியாக பொறுமையாக செயல்படுங்க. கவர்மெண்ட் சம்பந்தமான வேலைகள் ஏதாவது ஈடுபடுறீங்க அப்படின்னா அதில் வெற்றிகளை பெறுவதற்கு நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பிளான் பண்ணி ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். சிந்தனை வளம் இன்னைக்கு உங்களுக்கு கட்டாயமான ஒரு தேவைங்க. பெரியவர்களிடம் பழகும் போதும் நீங்கள் நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலைக்கு உணர பெறுவீங்க. அதனால பெரியவர்களிடம் நன்மதிப்பு பெரியக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. வியாபாரிகளுக்கு புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடுங்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. பொறுமையா செயல்படும் போது உங்களுக்கு படபடப்பு இருக்காது. நீங்கள் வந்து என்ன பிளான்ங்கிறத நீங்க முன்கூட்டியே பிளான் பண்ணி ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமான படபடப்பையும் நீங்கள் வந்து எந்த விதமான பதற்றத்தையும் வந்து தவிர்க்க முடியுங்க. மறைமுகமான எதிர்ப்புகள் நிறைய இருக்கலாம். அதனால சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் எல்லாத்தையுமே கடந்து உங்களால் வெற்றிகரமாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதுக்காக முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதனால உத்தியோகஸ்தர்களுக்கு மற்றும் உங்க தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்க திறமைகளை பயன்படுத்தி பளிச்சுன்னு உங்க செயல்பாடுகள் எல்லாத்தையுமே நீங்க வந்து செஞ்சு முடிப்பீங்க. அந்த செயல்பாடுகள் மூலமாக உங்க திறமைகள் மற்றவங்களுக்கு புரிய வரும். எனவே மிகச்சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். வெளிநாட்டில், அதாவது வெளிநாடு அல்லது வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு சில கம்பெனிலேருந்து கால் லெட்டர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில கம்பெனிலேருந்து உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். அது உங்களுக்கு தேவையா அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறது நல்லது நண்பர்களே. அந்த அளவுக்கு சிறப்பாக நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். உங்களது வண்டி வாகனங்களை புதுசாக வாங்குறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. புதுசாக 2 வீலர் அல்லது 4 வீலர் வாங்கணுன்ட்டு ரொம்ப ஆர்வமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே சந்தோஷமான ஒரு நாள்ங்க. புதிய நபர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு இருக்கிறது. மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அதை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. நல்ல வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குங்க. உடம்பு ஆரோக்கியமாக கட்டுக்கோப்பாக வச்சிருக்கணுங்க. அதே போல மனதையும் நன்றாக பராமரிக்கணும். தியானம், யோகா செய்வதை போன்றவற்றின் மூலமாக மனதையும் உடலையும் கட்டுப்பாடாக வைத்துக் கொள்ள முடியுங்க. யோகா செய்யுங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகள் காரணமாக கொஞ்சம் கவலைகள் உங்களுக்கு இருந்தாலும் நம்பிக்கையான நண்பர்கள் மூலமாக நல்ல ஆலோசனைகள் கிடைத்து அந்த பண பிரச்சனைகள் உங்களால் தீர்த்து கொள்ள முடியுங்க. ஸோ அந்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் எல்லோருடைய தேவைகளையும் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா எல்லாருமே ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆளாளுக்கு ஒரு தேவை இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் கவனத்தில் கொள்றது ரொம்ப கஷ்டம். அதனால உங்களுக்குரிய நேரத்தையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு காதலரின் சில வார்த்தைகள் உங்களை அப்செட் பண்ணலாங்க. ஒரே வார்த்தையில கூட சில பேர் வந்து மற்றவங்களை அப்செட் பண்ண முடியும். அந்த மாதிரி உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு உங்கள் காதலர் மூலமாக ஏற்படும். ஏன்னா உங்கள் காதலுக்குரியவர் சில தவறான கமெண்ட்ஸ் உங்களை பற்றி இன்னைக்கு சொல்றதுனால உணர்ச்சி வசப்படுவீங்க. உணர்ச்சிகளை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. விரைவிலேயே நிலைமையை வந்து உங்களுக்கு சிறப்பாக மாறிவிடும். அதனால நீங்க கஷ்டப்படுறதுனால உணர்ச்சி வசப்பட்டு நிலைமையை மோசமாகக்கூடிய எந்த செயல்படையும் நீங்க செஞ்சிடக்கூடாதுங்க. ஸோ காதல் வாழ்க்கையில பொறுமை தேவை. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களது இருப்பிடத்துக்கு, உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் சீனியர்களையும் உங்கள் முதலாளியும் வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வரக்கூடாது. அதை அவாய்ட் பண்ணுறது இன்னைக்கு நல்ல விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான ஆன்மீக புத்தகங்களை படிக்கலாங்க. அதன் மூலமாக பல தொல்லைகளை நீங்கள் சமாளிக்க முடியுங்க. தினசரி வேலைகளை, ரொட்டீனான வேலைகளை நீங்கள் செய்ய மறந்துடக்கூடாது. அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தினசரி வேலையெல்லாம் முடிக்கல அப்படின்னா உங்களுக்கு அதன் மூலமாக கொஞ்சம் மனசுல ப்ரெஷர் அதிகமாகலாங்க. இப்பொழுது உங்கள் வீட்டு வேலைகள் காரணமாக அந்த ப்ரெஷர் இன்னும் கொஞ்சம் அதிகமாகலாம். அதாவது சுத்தம் செய்யறது, மற்ற வீட்டு வேலைகளை பார்க்கறதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் மனதில் கொஞ்சம் அழுத்தங்கள் ஏற்படுற மாதிரி உணர்வு ஏற்படலாங்க. திருமண மாணவர்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ளணுங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை உங்களை பத்தி என்ன சொன்னாலும் சரி, நீங்க பொறுமையாக இருந்து அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் கேட்டுக்கோங்க. உங்களுக்கான வார்த்தைகளை நீங்கள் இப்பொழுது கனிவாக பேசுறது ரொம்ப அவசியம். இல்லை அப்படின்னா பேசாம அமைதியாக இருந்தது முக்கியங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது பேசிக்கொள்ளலாம். இப்பொழுது இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க பொறுமையா இருங்க. என்ன நடந்தாலும் சரி நீங்க நிதானித்து செயல்படுங்கள். உங்க காதலர் அல்லது உங்க வாழ்க்கை துணை நல்ல மூட்ல இருக்கும்போது உங்களுடைய பிரச்சனைகளை குறித்து நீங்கள் வந்து விவாதிக்கலாம். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறது, பேசுறது ரொம்ப முக்கியங்க. அது பேசுறது எந்த டைம்ல பேசணுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் இனிமையாக மாறுங்க. நல்ல மாற்றங்கள் நிறைந்த அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. எனவே இன்றைய தினம் உங்களது தொழிலில் நீங்க வந்து கவனம் செலுத்துங்க, உத்தியோகத்தில் கவனம் செலுத்துங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட இப்போ சிறப்பாக கைவிடுங்க. அதனால புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். புதிதாக 2 வீலர் 4 வீலர்லாம் வாங்கணும்னு ஆர்வம் பெருகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். நீங்கள் படபடப்பு இல்லாமல் பதற்றம் இல்லாமல் செயல்படுங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக பெருகும். பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க எல்லா விஷயத்திலையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் நம்பர் 4 4ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு பிரதான தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுமை. பொறுமை மூலமாக எல்லாத்தையும் நீங்கள் ஜெயிக்க முடியுங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் யோசனை பண்ணி நிதானித்து செயல்படுங்க, சிந்தித்து செயல்படுங்க, பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அதன் மூலமாக அரசு தொடர்பான காரியங்களை இழுபறியான சொல்லையும் மறக்க நீங்க கண்டிப்பாக முடியும். காரிய வெற்றிகளை பெற முடியுங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பெரியோர்கள், சொசைட்டியில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மதிப்பு உண்டாகக்கூடிய யோகம் இருக்கிறது. வியாபாரத்துல புதிய புதிய கான்டாக்ட் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. புதிய தொடர்புகள் வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளை ஒரு விதமான படபடப்பு ஏற்படலாம். அதனால் அதை தவிர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அதன் மூலமாக நீங்க அந்த படபடப்பை வந்து நீக்கிக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் மறைமுகமான எதிர்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு சங்கடமான சூழல் ஏற்படலாங்க. ஆனாலும் காரியங்களில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு தானாக வந்து சேரும். வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.